வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா சும்மா முழுசு முழுசாக கத்திரிக்காவை அந்த காம்பை மட்டும் வெட்டிட்டு அப்படியே சுட சுட எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியவே தெரியவே தெரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் வந்து புளியை ஊற வச்சுட்டேன். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் நல்லா எந்த திப்பியுமே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா திப்பியெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு மிளகாய் தூள் நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி குழம்பு மிளகாய் தூள் அரைப்போம் இல்லைங்களா, மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், பருப்பு எல்லாம் ஆட் பண்ணி அரைப்போம். அந்த மிளகாத்தூள் ரெசிபி, குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி கூட நான் போட்டிருக்கேன். வேணா நீங்கள் கண்டிப்பாக என்னோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த புளியிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு காரம் தெரியும் அந்த அளவுக்கு நான் காரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு கண்டிப்பாக நல்ல எண்ணெய் இல்லை கடல எண்ணெயில் வைங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் காலி ஆனதுனால நார்மல் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் இன்றைக்கி வைக்கிற வீடியோக்காக. நீங்கள் கண்டிப்பாக நல்ல எண்ணெயில் வைங்க, சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா பூண்டு தோலை உரிச்சிட்டு நல்லா பெரிய பெரிய பூண்டா தோலை உரிச்சு போட்டுக்கோங்க. அது கூடவே நீல வாக்கில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய தக்காளியாக ஒரு நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதுவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் வாங்கின ரொம்ப பெரிய பெரிய கத்திரிக்காய் இருந்தனால ரெண்டாக வெட்டி, அதாவது நாலு நாலு கொத்து கொத்தா கொத்து கொத்தா நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து நீ நீட்டு கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, அதனால நான் ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன். ஆனால் கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் பிஞ்சாகவும் இருந்ததுங்க, நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க. அந்த கத்திரிக்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தட்டு போட்டு மூடி வைங்க கொஞ்ச நேரம். அப்புறம் நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து பாதி அளவுக்கு சூப்பராக வதங்கி வரும். இது வதங்கி வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் தட்டு போட்டு மூடியே வதக்குங்க. தக்காளி வதக்க சொல்ல கூட தட்டு போட்டு மூடி வதக்குனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கொஞ்சம் வதங்கி வரும். நான் எப்பயுமே தட்டு போட்டு மூடி வைப்பேன், எந்த காயாக இருந்தாலும் நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா புளி மிளகாய் தூள் கரைச்சல், அதை எடுத்து டேரெக்டாக நீங்கள் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காயை ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. ஏன்னா சும்மா சும்மா நம்ம காரக்குழம்பு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து வெந்த பிறகு உடைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு உடையாம முழுசாக வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் சும்மா சும்மா கலந்து விடாமல் புளி ஊற்றி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. நடு நடுவில் சும்மா சும்மா திறந்து பார்க்காதீங்க. திறந்து பார்த்தீங்கன்னா மிளகா விடுப்படிக்க ஆரம்பிச்சிடும் குழம்பு. நம்மளுக்கு நல்லா கொதிச்சு சுருண்டு வந்த பிறகு நீங்கள் திறந்து பாருங்க, அப்போதான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு நல்லாவே சுருண்டு சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி வெல்லம், அதாவது சும்மா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லை அப்படின்னா சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு சுகர் தான் ஆட் பண்ணுறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிட்டு ரொம்ப கலராமல் சும்மா அப்படி இப்படி கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், சூப்பரான சுட சுட எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு நல்லா இருக்குது. இது கூடவே நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட ரெசிபிஸை மறக்காம தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு பாருங்க. கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆதரவு தர எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. Thank you.